இப்போ பேசுகிற பதிவு வந்து கட்சியினுடைய நலன் கருதி தான் பேசுகிறோம். ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து அதனுடைய வழி தெரிஞ்சு தான் பேசுகிறோம். கூடிய விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுக்கு அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கு நிற்கிற கேண்டிடேட்டும் அந்தந்த தொகுதியில் பூத்தில் உள்ள ஓட்டுகளை எண்ணி பாருங்கள். எந்தெந்த பூத்தில் எவ்வளோ மைனஸு, இதே நிலை நீடித்தா நாளைக்கு எப்படி நம்ம நின்று ஜெயிக்கிறது? பதவி முக்கியம் இல்லை, கட்சி முக்கியம். கட்சி நல்லா இருந்தால் தான் பதவியிலிருந்து நம்ம ஒரு அதிகாரத்துக்கு வர முடியும். கட்சியே சரியில்லாமல் பதவியிலிருந்து பிரயோஜனம் இல்லை. ஏன் எந்த மாவட்ட செயலாளரும் எந்த ஒரு பொறுப்பாளரும் தைரியமாக திரு எடப்பாடி கிட்ட வந்து உங்களால் பேச முடியலை? கட்சி அழியுதுன்னு தெரியுது, நாளைக்கு தேர்தலில் நின்னா தோப்போம்னு தெரியுது, தெரிஞ்சும் பேசாமல் போய் கையை கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்துட்டு வந்துட்டு அதில் என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காரு ஆர்வி உதயகுமார். 2019 ஆர்பி உதயகுமார் அமைச்சர். இப்போ என்ன சொல்கிறாரு? திமுக அமைச்சர்கள் அதிகாரத்தில் இருந்ததுனால வேலை பார்த்து ஜெயிக்க வச்சுட்டாங்க. 2019 இவர் அமைச்சர் தானே, விருதுநகர் மதுரையெல்லாம் ஏன் தோத்தாரு? விளக்கம் இல்லை. இன்னொரு விளக்கம், புது விளக்கம் சொல்கிறாரு. 2019 வந்து 18.5% இருந்த ஓட்டு வந்து இப்போ 20% மாறி இருக்கு. சரி, ஓகே, நீங்கள் சொல்கிற விவாதத்துக்கு வருவோம். போன தவணை 21 தொகுதியில் நின்னா இந்த தவணை 34 தொகுதியில் நின்றுருக்கங்கிறது இப்போ தெரியுதா இல்லையா அவருக்கு? 34 தொகுதியில் நின்று 22% கூடியிருக்கிய, அது கரெக்டுன்னு சொல்கிறார் அவர். அதே சமயத்தில் 2011 19 இருந்த வாக்காளர்கள் தான் 2024 இருக்காங்களா? வாக்காளர் கூடலையா? கூடும்போது பெர்சன்டேஜ் 1-2 ஏறுறது சகஜம் தானே. என்ன எல்லாம் அதிமுக இருக்க தொண்டர்கள்லாம் முட்டாள் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு அவர். முனுசாமிக்கு என்ன தெரியும்? ஒன்றும் நீ தொகுதியை ஜெயிக்க வைக்கணும், பிரயோஜனம் இல்லை. ஐயா ஓபிஎஸ் ஐயாவை கட்சியை வந்து மொத மொத நீ 2016 அம்மா இறந்ததுக்கப்புறம் ஓபிஎஸ் ஐயா தூண்டி விட்டது யார்? கிருஷ்ணகிரியிலேருந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு தூண்டி விட்டது யார்? டிவிக்கு பேட்டி கொடுத்தது யார்? இந்த முனுசாமி தானே. நாளைக்கு இந்த திரு எடப்பாடிக்கு இந்த துரோகத்தை முனுசாமி செய்ய மாட்டாருன்னு என்ன இருக்குது? அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இப்போ அவர். அதே ஓபிஎஸ் ஐயா கிட்ட இந்த முனுசாமி என்ன பேசினார்? எடப்பாடி சரியாக வராது, கட்சி நடத்த முடியாது, அவருக்கு தகுதியான ஆள் இல்லைன்னு பேசுனது உண்டா இல்லையா? இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிற, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு? நாளைக்கு திரு எடப்பாடி அப்படி பேச மாட்டாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? அதனால் முனுசாமி, உதயகுமார், ஆதிராஜாராமு இதெல்லாம், ஆதிராஜாராம் என்னைக்காவது சீட்டு கொடுத்து ஜெயிச்ச சரித்திரம் இருக்கா சென்னையில்? ஜெயக்குமார் பேசினார், இன்னைக்கு 3வது இடத்துக்கு போயிருக்கிறாரு.
தென் சென்னை வந்து ஐயர்கள் சமுதாயம் நிறைந்த ஏரியா. தென் சென்னையில் போய் இன்னைக்கு போயிடுச்சு. பிஜேபி பிடிக்குதோ பிடிக்கலையோ அது அடுத்த பிரச்சனை. 4.5 வருஷம் கவர்மெண்ட் நடத்துனதுக்கு பிஜேபி ஒரு காரணம். அதை நம்ம உண்மையாக ஏற்றுக்கிட்டு மனச்சாட்சி உள்ள ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கத்தான் வேணும். அது அடிமட்ட தொண்டன் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வீடு அவங்க பிரதமராக இருந்துட்டு போயிட்டு போகிறாங்க. நம்ம எம்எல்ஏ வரும்போது நாங்கள் தான் முதலமைச்சர்னு நம்ம சொல்லி நிற்போம். அன்னைக்கு ஒத்துவலைன்னா தனியாக நின்று போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிமுக தான் முதலமைச்சராக வரணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அன்னைக்கு வந்து நாங்கள் தான் வருவோம்னா தேவையில்லைன்ட்டு அன்னைக்கு போயிருந்துருக்கலாம். அன்னைக்கு பிரதமராக இருந்தால் இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு ஆட்சி அமைக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது நம்ம கட்சியில் இன்றைக்கி 6-7 பேர் மந்திரி ஆகிருக்கலாம், எம்பி ஆகிருக்கலாம். அந்த கட்சியில் ஒரு 40 பேரில் ஒரு 20 பேர் ஜெயிச்சு போயிருந்தாருன்னா 6 பேர் மந்திரி எம்பி ஆகியிருப்பாங்க. பல பேருக்கு ஒரு பதவி கிடச்சிருக்கும், ஒரு அரசாங்க பதவி. எவ்வளோ பெரிய இதெல்லாம் இந்த தவணை கெட்டு போச்சு. அதனால் உதயகுமாருக்கும் முனுசாமிக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே சம்பாரித்து செட்டிலான ஆளுங்க. எல்லாருமே அப்படி பேசுகிறாங்க. இப்போ கடலூர் சம்பத்து அமைச்சராக இருந்தார், வேலூர் வீரமணி அமைச்சராக இருந்தார், தங்கமணி என்ன இருந்தார், வேலுமணி என்ன இருந்தார். எல்லாரும் இப்படி பேசலையே. ராஜேந்திர பாலாஜி எல்லாருமே இப்படி பேசலையே. ஒரு சில பேரை தவிர செல்லூர் ராஜன் இருக்கார், என்ன கட்சி வேணான்னா பேசுகிறாங்க, எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு சில பேர் சம்பாரித்து பணம் எங்கே இருந்தாலும் பணம் இருக்குது பார்த்துக்கோங்கிற தெம்பு. எத்தனை கட்சிக்காரன் உண்மையாக உழைச்சிட்டு ஒரு பதவியும் அடையாமல் இருக்கிற கட்சிக்காரன் எத்தனை பேர் இருக்கேன்? நான் இப்போ இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் கிட்ட போயிருக்கேன்னா சில பேர் நினைக்கிறாங்க முக்குலத்தோர் பெல்ட்டுனால தான் வந்து அவங்களுக்கு சமுதாய ரீதியாக சப்போர்ட்டு. அது உண்மை இல்லைங்க. எல்லா சமுதாயத்துலேயுமே பதவியில் இருக்கிறாங்க. இப்போ நான் ஒன்றிய செயலாளர், நான் வந்து ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஆள், யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஆள். நான் ஓபிஎஸ் கிட்ட இல்லையா? அவருடைய தலைமை பண்பு பிடிச்சிருக்கு. நான் நெருங்கி பழகுன வரைக்கும் அவர் வந்து கட்சி எந்த சூழ்நிலையும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் உறுதியாகவே இருக்கார். இல்லைன்னா அவர் பிஜேபி தாமரை சின்னத்தில் நின்று போயிருக்கலாமே, ஒரு பெரிய விஷயமே இல்லையே. நான் பிஜேபியில் சேர்ந்தால் நாளைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக கூட ஐயாவை அறிவிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பார். எந்த காலத்துலேயும் அந்த மாதிரி துரோகம் அவர் பண்ணவே மாட்டார். கட்சிங்கிறதுல அவர் இன்ன வரைக்கும் விசுவாசமாக தான் இருக்கார். தவிர கட்சியை விட்டு ஒரு அடி கூட பெறலை. வேற ஆளாக இருந்தால், இவர் நிலைமையில வேற யாராக இருந்தாலும் எப்படியோ பதவிக்காக மாறி போயிருப்பார். அந்த முடிவு இன்னைக்கு இல்லை, அவர் உயிர் உள்ள வரைக்கும் அந்த முடிவை எடுக்க மாட்டார். நான் பழகுன விதத்தில் வச்சு சொல்கிறேன், அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லைன்னா அவர் மாற்று சிந்தனை அவருக்கு வராது. அதே சமயத்தில் ஐயா ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்குமே வேண்டாம். 100% முடியாது. நீங்கள் ஓட்டை கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு சைடு மட்டும் ஜெயிச்சுட்டா ஆட்சி அமைக்க முடியாது. மதுரை என்னாச்சு? அண்ணா அண்ணா புரட்சி தலைவர் காலத்திலிருந்து மதுரை வந்து கோட்டை, அதிமுக கோட்டைன்னா ஃபஸ்ட்டு மதுரை. இன்னைக்கு அந்த மதுரை என்னாச்சு? 3வது இடம். யார் என்ன காரணம்?
ஐயாவோட ஓட்டு வங்கி மதுரை அதிகம், திருநெல்வேலி அதிகம், முடிஞ்சு போச்சு இல்லை. இதுக்கப்புறமும் திருத்திக்கலைன்னா என்ன அர்த்தம்? ஒரு நேரத்தில் சங்கடங்கள் நடந்துருச்சு, ரைட்டு, திருப்பி திருத்திக்கணும்ல. திருத்திக்கிட்டா தான் கட்சி நல்லா இருக்கணும்னா திருத்திக்கணும். உங்கள்கிட்ட பணம் சம்பாரிச்சிருக்கியே, தொழில் பண்ணுவியே, எல்லாம் நல்லா செட்டில் ஆகிட்டியே, அந்த தைரியத்தில் நீங்கள் இருக்கியே. ஒன்றுமே அணிவிக்காத தொண்டர்கள் நிலைமை என்ன? போன தவணை உள்ளாட்சி நடத்திருந்தா எத்தனை பேர் பதவிக்கு இருந்திருப்பாங்க? சேர்மன் ஆகிருப்பாங்க, தலைவர் ஆகிருப்பாங்க, கவுன்சிலர் ஆகியிருப்பாங்க. ஒவ்வொரு கட்சி தொண்டனும் ஒரு பதவியை அனுபவிச்சிருப்பேன். எதுவுமே கிடையாது. அதோட தாக்கம் தான் நம்ம எம்எல்ஏவில் தோத்ததுக்கு அதுவும் ஒரு காரணம். ரெண்டாவது, ரெண்டு அணியும் ஒன்று சேர்ந்தீங்க. ஒன்று சேர்ந்து வந்து ஓபிஎஸ்க்கு போனவங்களை, ஓபிஎஸ் ஐயா கிட்ட போனவங்களை பழி வாங்கினீங்க. கழகம் ஒன்று சேர்ந்துச்சே தவிர யாராவது ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது எந்த மாவட்ட செயலாளராவது ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணின்னு பார்த்தீங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன்னு என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? அது பேசியிருந்து ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு ஒன்றிய செயலாளரோ நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அந்த நிலைமை வந்திருக்குமா? பண்ணலை. திருப்பி உங்களுடைய கௌரவத்துக்காகவே கௌரவம் கௌரவம்னா என்ன? அதனால் கட்சியை வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி ஒன்று சேர்றதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பாருங்கள். உதயகுமார் முனுசாமி பேச்செல்லாம் கேட்டு கட்சி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ரெண்டு பேரையும் கட்சியை விட்டே, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியை விட்டே எடுத்துறது நல்லது. கட்சியிலே இருந்தாவே எப்பவும் ஈனம். நான் இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயாவுக்கு செஞ்ச துரோகத்தை நாளைக்கு திரு எடப்பாடிக்கு செய்ய மாட்டாங்கிறதுல ஒன்றும் இது கிடையாது. கண்டிப்பாக செய்வார். யாருக்காக இருந்தாலும் செய்யக்கூடிய ஆளுங்க தான் அவங்க. நீங்கள் பழைய வரலாறை எடுத்து போட்டு பாருங்கள், வீடியோ எடுத்து போட்டு பாருங்கள். முனுசாமி வந்து எப்படியெல்லாம் ஐயா கிட்ட ஏற்றி விட்டு எப்படியெல்லாம் பேசினாருங்கிறத நீங்கள் வீடியோ பாருங்கள். அந்த வாய் எப்படி திருப்பி இப்படி பேசுதுங்கிறதே தெரியலையே. மனுஷனே கிடையாது, வெக்கமாக இருக்குது. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது முனுசாமி மனுஷனானு வெக்கமாக இருக்குது. உதயகுமார்லாம் தயவுசெய்து திருத்திக்கங்க. நான் ஒரு சாதாரண தொண்டைங்க, எனக்கு தெரியுதுங்க. 2019 ஓட்டு வங்கி என்ன, 2024 ஓட்டு வங்கி கூடியிருக்கு. 1.5% 2% ஏற்றுனதை போய் இப்போ நேற்று மீடியாவில் பீத்துற ஒரேவா என்ன பீத்துற? ஒன்றும் தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா? கீழே உள்ள தொண்டனுக்கு எதுவும் தெரியாது, நீ அமைச்சராக இருந்தால் நீ விவரம் பண்ணாலும் மட்டாலும் முட்டா பையன் நினச்சிக்கிட்டு இருக்கியா? 2% ஆயிடுச்சுன்னா ஓட்டு வங்கி ஏறி இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? 20 தொகுதியில் நின்னாலும் இன்னைக்கு 34 தொகுதியில் நிற்கிற, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? முட்டாள் ஆக்கிக்கிட்டு இருக்க. விருதுநகரில் எந்த என் ஏரியாவில் ரீடிங் வாங்கினேங்கிற, ஏன் மதுரையில் வாங்கி கொடு. கூட்டணி கட்சியாக இருக்க தேமுதிகவுக்கு வேலை பார்த்தா பாராட்டு, நான் அதில் குறை சொல்லலை. கூட்டணி கட்சி வேலை பார்த்தா ரைட்டு. மதுரை மாவட்டத்தில் நீ ஏன் வாங்கி கொடுக்கல? அங்கே ஒரு அதிமுக தொண்டை, அதிமுக நீ ஜெயிக்க வச்சு இந்த மாதிரி டஃப்பு கொடுத்துருந்தா பாராட்டலாம். கூட்டணி கட்சிக்கு டஃப்பு கொடுத்தா பெருமையாக பேசுகிற.
தயவுசெய்து கட்சி ஒன்று சேரணும். உள்ளாட்சி வரப்போகுது. நீங்கள் ஏற்கனவே உள்ளாட்சியில் நிற்காம விட்டதனுடைய விளைவு ஆட்சியை இழந்துட்டோம். திருப்பி நீங்கள் உள்ளாட்சியில் ஒன்று சேராமல் எம்எல்ஏவுக்கு ஒன்று சேர்ந்துக்கோம்னா உங்களுடைய சுயநலத்துக்கு எவனும் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இல்லை. உள்ளாட்சியில் தொண்டர்களை நீங்கள் ஜெயிக்க வச்சு வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா தான் தொண்டர்கள் பல பதவியில் இருந்தால் மட்டும்தான் எம்எல்ஏவுக்கு வேலை செய்வேன். நீங்கள் இதையும் விட்டு விட்டு உள்ளாட்சியை நாங்கள் எம்எல்ஏவுக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து வர்றோம்னா ஓட்டு போடுறதுக்கு தொண்டன் ரெடியாக இல்லை. அப்போ நீங்கள் மட்டும் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும், மற்ற கீழ் மட்டத்தில் உள்ள தொண்டர்கள்லாம் தெருவில் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது இந்த தவணை நடக்காது. தொண்டர்கள் பூரா ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்தலை சந்திக்கணும்னா கட்சியை ஒன்று சேர்க்கணும், எல்லாருமே வேணும். எல்லாருமே இருந்தால் மட்டும்தான். ஐயா அழைப்பு விடுறாருன்னா ஏதோ ராமநாதத்தில் நின்னாரு போனாருங்கிற காலம் இல்லை. இன்னமும் அவருக்கு உணர்வுபூர்வமாக இந்த கட்சி போகிறது ஒவ்வொரு நாளும் அவர் மனசு உருகிக்கிட்டு தான் இருக்கார். அது எங்களுக்கு கூட இருக்க எங்களுக்கு தான் தெரியும். கட்சி வீணாக போகக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். வேற வழியே இல்லை. நாளைக்கு முனிசாமியை கட்சியை விட்டு எடுங்க, அந்த கட்சிக்கு உண்மையாக இருப்பாரான்னு பார்ப்போம். அந்த முனிசாமி சவுடால் பேசுகிறாரு இன்னைக்கு முனிசாமி. இந்த முனிசாமியை கட்சியை விட்டு எடுங்க, நாளைக்கு இவர் அதிமுகவுக்கு வேலை பார்க்குறாருன்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் இவர் தனியாக நிற்கிறாரா, இல்லை திமுக கூட சேர்ந்துக்கிட்டு அண்டர் கிரவுண்டு பார்க்குறாரா? இதே முனிசாமி வந்து கூட்டணியில் வச்சுக்கிட்டு தருமபுரியில் வந்து பாமக ஜெயிச்ச வச்சவர். அதனால தான் அம்மா முனிசாமியை பதவியை விட்டு எடுத்தாங்க. யாருக்கு எந்த அதிமுக தொண்டனுக்கு தெரியாமையா இருக்கு? நீ பண்ண துரோகம் இல்லையா அன்னைக்கு? உன்னை எதனால கட்சியை விட்டு எடுத்த முனிசாமியை? நீ துரோகம். இன்னைக்கு திமுக கூட சேர்ந்துக்கிட்டு அண்டர் கிரவுண்டில் இருக்க, பணம் இருக்குது, உனக்கு எது வேணாலும் காரியம் பண்ணிக்கலாம். ஒன்றுமே சம்பாதிக்காம ஒன்றுமே பதவி அடையாமல் இருக்க தொண்டர்களுடைய நிலைமை என்ன? ஆதிராஜாராமுக்கு குளத்தூரில் நிற்கணும், திமுக தலைவருக்கு விட்டு கொடுக்கணும்னா ஆதிராஜாராமா இங்கே வேணும். அங்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு ஆதிராஜாராம் வேற யோக்கிய, அதாவது கட்சி நல்லா இருக்கணுங்கிற யோக்கியமான ஆளுங்க யாருமே பேசலை. கடலூர் சம்பத்தனெல்லாம் இன்ன வரைக்கும் வாயை திறந்து நான் பார்க்கவே இல்லை மீடியாவில். எங்கள் புதுக்கோட்டை அமைச்சர் கூட எதுவும் ஒரு தவறாக வந்து ஐயாவையோ சின்னம்மாவையோ பேசி நான் பார்க்கல. சும்மா ஒன்றும் இல்லாத ஆளுங்க சும்மா தூண்டி தூண்டி விட்டு விட்டு தூண்டி விட்டு என்ன புரோஜனம்? உன்னால என்ன சாதிக்க முடியுது? ஐயா இருக்கிற இடத்துல வந்து ஆர்வி உதயகுமார் வந்துடலாம்னு நினச்சா அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஒரு கட்சிக்கு யாரை தலைவனாக எடுக்கணும், எந்த சமுதாயத்துக்கு யாரை தலைவனாக எடுக்கணுங்கிறது வந்து ஒரு கணக்கு இருக்குது. எல்லாரும் எல்லாம் ஆயிட முடியாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், நான் வந்து ஒரு யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவன். அதனால் வந்து ஏதோ டிடிவி சைடும் ஐயா ஓபிஎஸ் சைடும் முக்குலத்தோர் தான் இருக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு தப்பு கணக்கான அனைத்து சமுதாயமும் ஐயா ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கிட்டவங்க நிறைய இருக்கிறோம். அனைத்து சமுதாயத்திலும் இருக்கோம். இப்போ என் ஒன்றியத்திலலாம் அனைத்து சமுதாயத்திலையும் பொறுப்பு போட்டு வச்சுருக்கிறோம்.
ஜெயிக்கணும்னு எல்லா தொகுதியும் ஜெயிச்சா தான் மந்திரி சபை அமைக்க முடியும். ஒவ்வொருத்தர் சுய கௌரவம்னா இப்படியே அழிஞ்சுக்கிட்டே போகணும். அப்போ நீங்கள் வந்து கட்சி ஒன்று சேர விரும்பலைன்னா நீங்கள் திமுகவுக்கு வலியுறுறீங்கன்னு தான் அர்த்தம். கட்சி ஒன்று சேர்ந்து ஐயா ஓபிஎஸ் ஐயா சின்னம்மாலாம் ஒன்று சேர்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்போ நீங்கள் தோல்வியை சந்திச்சு திமுக வர்றதுல நீங்கள் சந்தோஷப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு திமுக வர்றது சந்தோஷம், அப்புறம் அதானே அர்த்தம். கட்சி ஒன்று சேரக்கூடாதுன்னா திமுக வர்றதுக்கு வலியுறுறீங்க, அப்போ திமுக வர்றதுல உங்களுக்கு சந்தோஷம். அப்போ அம்மா திமுக ஒழிக்கணும்னு நினச்ச அம்மாவுக்கு செய்கிற துரோகம். இதை விட என்ன இருக்குது? அதனால் வந்து இந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் ஐயா வந்து அறிக்கை விட்டுருக்காரு தவிர அவர் வந்து தோல்வியை சந்திச்சிட்டாரு அதுக்காக ஒரு அறிக்கை விட்டாருன்னா அந்த மாதிரி யாரும் தவறாக நினைக்காதீங்க. 3.5 லட்சம் ஓட்டு கௌரவமாக வாங்கியிருக்காரு. 10 நாளையில் 15 நாளில் சின்னத்தை அறிவிச்சு இந்த அளவுக்கு ஓட்டு வாங்குறதெல்லாம் நீ யாரு நின்றிருந்தாலும் முடியாது. உதயகுமாரை கட்சியை விட்டு ரெட்டலை சின்னம் இல்லாமல் உதயகுமாரை சுயேட்சையா நின்று திருமங்கலத்தில் ஜெயிக்க சொல்லுங்கள். முனுசாமியை கிருஷ்ணகிரியில் ஜெயிக்க சொல்லுங்கள். இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் அவங்களே ஆக்கி விட்ருவோம் நம்ம. இல்லை ஐயா வாங்கின அளவுக்கு ஒரு எம்பி தொகுதியில் நின்று ஓட்டு வாங்க சொல்லுங்கள். ஒரு துப்பு இல்லை, துப்பு இல்லாத ஆள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க கட்சியில். உங்களையும் வந்து மீடியா வேறு பேட்டி எடுத்துக்கிறா வேற. நேற்று சொல்கிறாரு, நேற்று வயித்தெரிச்சலாக இருக்குது அந்த பேட்டி உதயகுமார் கொடுக்கும்போது. 2% பீத்திக்கிற 39 36 தொகுதியில் நின்றுக்கிட்டு 2% கூடுறது பெரிய விஷயமா அது? என்ன ஓட்டு வாங்கி கிழிச்சு விட்ட? 100 ஓட்டில் தோத்தாலும் தோல்வி தோல்வி தான். 100 ஓட்டு தான் கம்மியாக வாங்கியிருக்கேன்னு சட்டமன்றத்துக்குள்ளேயே பாராளுமன்றத்துக்குள்ளேயே போக முடியாது. தோல்வி தோல்வி தான். அதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. 2019 உள்ள வாக்கு வித்தியாசம் வேற, இன்னைக்கு வாக்கு வித்தியாசம் கூடியிருக்கு. அதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போகிற? 2 கோடி உறுப்பினர்கள் நீ. அதெல்லாம் அதிமுக தொண்டனா இருந்துட்டு பேசுறதுக்கு வெக்கமாகவும் இருக்குது. நானே நம்மளே 2 கோடி உறுப்பினர்கள், 2.5 கோடி நீ 2 கோடியே வைங்க, 88 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிய. அப்போ 1 கோடி 20 லட்சம் ஓட்டு எங்கே போச்சு சொல்லுங்க? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க. இந்த உதயகுமார் முனிசாமியெல்லாம் பி3யில் பேசுங்க. 2 கோடி தொண்டர்கள் சொன்னீங்க, 88 லட்சம் தான் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். அப்போ 1 கோடி 20 லட்சம் ஓட்டு எங்கே போச்சு? ஐயா ஓபிஎஸ் சைடு போயிடுச்சா? இல்லை அதிமுக காரன் திமுக ஓட்டு போட மாட்டான்ல. எந்த சூழ்நிலையிலையும் கழுத்து அறுத்தாலும் அதிமுக உண்மையான தொண்டர் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன். அப்போ இந்த ஓட்டு எங்கே போச்சு? ஐயா சேர்ந்த கூட்டணிக்கு போயிடுச்சா? இந்த மாதிரி விளக்கத்தை பேசியா மீடியாவில்? 2 கோடி உறுப்பினர்லாம் இனிமேல் எங்கேயுமே பேசாதீங்க, அசிங்கமாக இருக்குது. 2 கோடி உறுப்பினர் உறுப்பினர் ஓட்டு போடலன்னா கட்சிக்கு அசிங்கம் இல்லையா அது? அதான் பார்த்து கட்சி ஒன்று சேர்றதுக்கு என்ன முடிவோ நல்ல முடிவை எடுங்க. உள்ளாட்சிக்கு முன்னால் அந்த முடிவு எடுக்கலைன்னா 2026 அதிமுக முடிஞ்சு கதை, அதோட அதுக்கப்புறம் நீங்கள் என்ன புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மான்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதியே. கட்சியை திருப்பி நாங்கள் மீட்டு கொண்டாந்து நட்டு போடுவோம்லாம் நிச்சயமாக முடியாது. கட்சி 2026 ஆட்சிக்கு வரலன்னா அதுக்கப்புறம் விஜய் வர்றாரு, அது எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்க எப்படி கூட்டணி அமைப்பாங்கிறது இன்னும் அது தெரியலை.